இப்ப பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான சட்டங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து வழக்கு பதிவு சொல்லி சட்டம் இருந்துச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குற்றங்கள் வந்து அதிகமாக அதிகமாகிறதுனாலதான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்து இந்த புதிய சட்டங்கள் வந்து உருவாக்கப்படும். இது இந்தியா ஃபுல்லா இந்த சட்டம் வந்து செல்லுபடியாகும்.
குழந்தைகளுக்கெல்லாம் பாலியல் ரீதியாக ஏதாச்சும் குற்றம் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட இருந்து எப்படி வாக்குமூலம் வந்து பெறுவீங்க?
சின்ன சின்ன வயசு குற்றங்கள் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மெடிக்கல் மெடிக்கல்ல வந்து அந்த குழந்தைய வந்து நம்ம வந்து அட்மிஷன் போடுவோம். மெடிக்கல்ல இருந்து டாக்டர் மூலம் பரிசோதனை செய்யப்பட்டு இருக்கிறதுல வந்து கண்டிப்பா வந்து அந்த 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 டெஸ்ட் வந்து கண்டிப்பா ஹெல்ப்பா இருக்கும். அதே மாதிரி சின்ன குழந்தைகிட்ட பேசுறதுக்கான டாக்டர் நமக்கு இருக்காங்க. ஸோ டாக்டரை வச்சும் அந்த குழந்தைகள் வந்து சொல்ற விஷயங்களை நம்ம வந்து நம்ம இது பண்ணி அந்த விட்னஸா வந்து நம்ம சேர்த்துக் கொள்ளலாம். ம்?
ஜாமீன் கிடைக்கிறது உண்மையா?
ஜா ஜாமீன் எல்லாமே நீதிமன்றத்துல சார்ந்தது. நீதிமன்றம் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான். அது நீதிபதி நீதிமன்றத்துல தான் அது இது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். அது நீதிமன்றம் தான் முடிவு பண்ணுவாங்க. ம்? சரி.
குழந்தைங்க அவங்களுக்கு வந்து சமாதானம் ஆயிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு தண்டனை கிடைக்குமா, இல்லை அந்த கேஸை தள்ளுபடி செஞ்சுருவீங்களா?
நீதிமன்றங்கிறது ரொம்ப, நீங்க வந்து வழக்கு என்பது என்னன்னா, வழக்கு வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டே இருக்கும். இந்த வழக்குல வந்து கடைசியா வந்து என்ன வந்து சாட்சி இருக்கோ, என்ன வாக்குமூலம் செய்யப்பட்டிருக்கோ அதுதான் வந்து தீர்ப்பா வழங்கப்படும். அதனால வந்து நம்ம தீர்ப்பை வந்து நம்ம சொல்ல முடியாது. அது நீதிமன்றத்துடைய செயல்பாடுகள்.
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வாய் பேச முடியாம காது கேட்காம இருந்துச்சுன்னா எப்படி சார் வாக்குமூலம் வாங்கணும்?
இது அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மூணு வயசு குழந்தை சொன்னாங்களா அதே மாதிரிதான் இப்ப வாய் பேச முடியாதுன்னா நமக்கு வந்து என்னன்னா காது கேளாத பள்ளி ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஒருத்தர் இருப்பாங்க. ஸ்பெஷல் எஜுகேட்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குழந்தை சொல்றது எல்லாத்தையும் அவங்க வந்து அந்த இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்லுவாங்க. அதை தான் நம்ம இதுல என்ன செய்வோம்னா டிரான்ஸ்லேட்டர், சாரி இன்டர்பிரேட்டர்னு சொல்லுவோம். இன்டர்பிரேட்டர்னா அவங்க சொல்ற மொழியை இவங்க வந்து விளக்கம் கொடுக்கறது தான் இருக்கு. அப்படி நம்ம சிவகங்கையில நிறைய இன்டர்பிரேட்டர் நம்ம வச்சிருக்கோம். இந்த மாதிரி குழந்தைகள் வந்தாங்கன்னா நம்ம அவங்கள வச்சு நம்முடைய நீதிமன்றத்துல இது சாட்சியா நம்ம வந்து ஏற்படுத்திக்கிறோம்.
இந்த நம்பர் குழந்தைகள் வேலை செஞ்சாலும் இந்த நம்பர்ல சொல்லலாமா சார்?
சரி, குழந்தைகளுக்கு குழந்தைகள் சம்பந்தமான என்ன பிரச்சனையா இருந்தாலும் இந்த நம்பர் நம்ம வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ம், வெரி குட்.